Hi friends, welcome to Agathiya Village. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட் அண்ட் ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஹோட்டல் ஸ்டைலில் ரெண்டு விதமான கூட்டு ரெசிபி. இந்த கூட்டு வந்து சாம்பார் சாதமாகட்டும் எல்லா விதமான வெரைட்டி ரைஸ் கூடயும் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பவுலில் அரை கப் அளவுக்கு வந்து பாசி பருப்பு எடுத்திருக்கேன். கூட ஒரு கால் கப் அளவுக்கு கடலப்பருப்பு, பச்சை கடலப்பருப்பு இது கூட சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி ரெண்டு டைம் நல்லா கழிஞ்சு எடுத்துகிட்டு தண்ணி ஊற்றி ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஊறினதுக்கப்புறமா இது வந்து குக்கரில் மாற்றிக்கலாங்க. இந்த ரெசிபி நம்ம குக்கரில் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். இப்போ இது கூட வந்து நல்லா பிஞ்சு காயாக வந்து சுரக்காய் வந்து நான் எடுத்திருக்கேன். ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். விதை எதுவும் இல்லாதனால முழுக்க வந்து அப்படியே எடுத்திருக்கேன், தோல் எடுத்துட்டு. இது கூட வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு தக்காளி வந்து நல்லா வந்து இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. கூட ஒரு பத்து போல் சின்ன வெங்காயம், ஒரு பத்து பல் பூண்டு இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த காய்க்கு தேவையான அளவுக்கு ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா காய் மட்டும் மூங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும், ரொம்ப வந்து தண்ணி ஊற்றிட வேண்டாம். ஒரு டைம் வந்து நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் வந்து மூடி போட்டு மூடி ரெண்டு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். நம்ம பருப்பு வந்து ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு எடுத்துருக்கனால ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், பருப்பு இது எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. லைட்டாக அப்படியே ஒரு டைம் வந்து அப்படியே மசிச்சு விட்டுக்கலாம். மசிச்சு விட்டுட்டு இதுக்கு தானாக மசாலா எல்லாம் நம்ம சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள், கூட வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஹீட்டில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம மசாலா எல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக திருகின தேங்காய், இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். சேர்த்து தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. மிளகு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா இந்த குளிர்காலத்துக்கு தொண்டத்துக்கு வந்து நல்லா இதமாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சே தேங்காய் இதெல்லாம் சேர்த்துட்டு விழுதெல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டு டைம் நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா வந்து கொதிக்கட்டும். இப்போ இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காக இருக்கட்டும். தண்ணி அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் வந்து தண்ணியாட்டம் ஆயிரும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு வந்து நம்ம கொடுத்துடலாம். ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா இது கூட ஒரு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். வரமிளகாய் ஒரு ரெண்டு வரமிளகாயை கிள்ளி விதை எடுத்துட்டு மிளகாய் மட்டும் இது கூட சேர்த்துக்கலாம். கூட ஒரு அஞ்சு போல் சின்ன வெங்காயம், தட்டி வச்சுருக்கிற ஒரு அஞ்சு பல் பூண்டு இது கூட சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா வணங்கினதுக்கப்புறமா ஒரு இனுக்கு கருவேப்பிலை சேர்த்து நல்லா வணக்கிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பருப்பு கூட வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த தாளிப்பு வந்து இந்த கூட்டுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ரொம்ப டேஸ்ட்டும் இந்த தாளிப்புலேருந்து தான் கிடைக்குங்க.
இந்த கூட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சாதத்து கூட வச்சு சாப்பிட்றக்காகட்டும், தோசை கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தா நம்ம பார்க்க போகிறது சிம்பிளாக ஒரு டேஸ்டான புடலங்காய் கூட்டு வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு இனுக்கு கருவேப்பிலை இது கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ஒரு காஞ்ச மிளகாய் கூட ஒரு பத்து போல் சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வணங்கினதுக்கப்புறமா ஒரு ஆறு போல் பூண்டை தட்டி இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பூண்டும் வந்து நல்லா பச்சை வாசனை நல்லா போகட்டும். அது வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூட வந்து ஒரு அரை தக்காளியில் இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி இது கூட சேர்த்து அது நல்லா மசிற அளவுக்கு வணங்கினதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் புடலங்காய் வந்து நான் எடுத்துருக்கேங்க. நடுவில் இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் சைஸ் மட்டும் கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த புடலங்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கூட வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள் சேர்த்து ஒரு டைம் வந்து நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி வந்து கொஞ்சமாக காய் முங்குற அளவுக்கு மட்டும் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம ஒரு டைம் வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. காய் வந்து ரொம்ப வெந்துடக்கூடாது. இந்த கூட்டை பொறுத்தளவுக்கு எப்பவுமே காய் வந்து ஒரு முக்கால்வாசி வந்துருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் பக்கம் வந்து பாசி பருப்புனா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் பக்கம் நான் வந்து கடலப்பருப்பு எடுத்துருக்கு. ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை குக்கரில் சேர்த்திட்டு ஒரு பத்து பல் சின்ன வெங்காயம், மீதி இருக்கிற அரை தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு இனுக்கு கருவேப்பில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய், கூட காரத்துக்கு வந்து ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பருப்பு பாருங்கள், ரெண்டு விசில் விட்டு எடுக்கும்போது நல்லா வந்து வந்துடுச்சு. இந்த பருப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப மசி வந்து வெந்திருக்கக்கூடாது. கடலப்பருப்பு பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் முழுசு முழுசாக இருக்கும். கூட்டுனாலே இந்த கடலப்பருப்பு முழுசு முழுசாக இருந்தால் தான் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு கொஞ்சம் கலந்து விட்டுட்டு பார்க்கலாம். காய் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. ரொம்ப மசிகிற அளவுக்கு காய் வெந்துடக்கூடாது. கையில் எடுத்து இப்படி அமுத்தி பார்த்திங்கன்னா இந்த கொஞ்சமாக வந்து திக்காக இருக்கணும். இந்த அளவுக்கு ஒரு முக்கால் வாசி வெந்துச்சுன்னா போதும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதையும் இது கூட சேர்த்து ஒரு பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இந்த பருப்பையும் இது கூட சேர்த்துக்கலாங்க.
பருப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு கடைசியாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து விட்டு ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் வந்து நல்லா வந்து கொதிக்கட்டும். மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், கூட்டு நல்லா வந்து கொதிச்சு நல்லா கெட்டியாயிடுச்சு. பார்க்குறக்கே நல்லா சூப்பராக இருக்குது. இது நம்ம நார்மலாக வந்து சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். முக்கியமாக தோசை சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்றதுக்கும் இந்த கூட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்பு ரசம் எதுவுமே தேவையில்லை. இந்த மாதிரி கூட்டு ரெசிபி பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.